குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Kerala மலப்புரம் திருக்கலங்கோடு பகுதியை சேர்ந்தவர் சரத். இவரது மனைவி ஹரிதா. ஹரிதா இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வீட்டில் துணி துவைப்பதற்காக கையில் அணிந்திருந்த ஒன்று புள்ளி ஐந்து பவுன் தங்க வளையலை கழற்றி வைத்திருந்தார். அப்போது அங்கு வந்த காகம் திடீரென அந்த வளையலை கவ்வி சென்றது. பல நாட்கள் தேடியும் வளையல் கிடைக்கவில்லை. இந்த சூழலில் சென்ற மாதம் ஹரிதா வீட்டின் அருகே உள்ள மாந்தோப்பில் மாங்காய் பறிக்க மரத்தில் ஏறிய அப்பகுதியைச் சேர்ந்த அன்வர் காகத்தின் கூட்டில் தங்க வளையல் இருந்ததை கண்டெடுத்தார். வளையல் உரியவரிடம் போய் சேர அப்பகுதி நூலக செயலர் பாபுராஜிடம் ஒப்படைத்தார். உரிய ஆவணங்களுடன் வருவோருக்கு வளையல் வழங்கப்படும் என நோட்டீஸ் வாயிலாக நூலக நிர்வாகத்தினர் அறிவித்தனர். ஹரிதாவும் அவரது குடும்பத்தினரும் வளையல் வாங்கிய பில், வளையல் அணிந்த போட்டோ காண்பித்து வளையலை பெற்றனர். காகம் தூக்கி சென்ற தங்க வளையல் மூன்று பாகங்களாக உடைந்திருந்தன. இருந்தாலும் மூன்று ஆண்டுகளுக்கு பின் திரும்ப கிடைத்தது அதிர்ஷ்டம் என மகிழ்ச்சியில் சென்றனர். வளையலை எடுத்துக் கொடுத்த அன்வரை அனைவரும் பாராட்டினர்.